கர்த்தருக்கு சோத்திரம். சங்கீதங்கள் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 41ஆம் வசனம்.
எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப்போலாக்குகிறார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த 107ஆம் சங்கீதம் 41ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன். இதிலே இந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார்: எளியவனையோ சிறுமையில் இருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தை போல் ஆக்குகிறார் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ சிறியவனையோ அவர் என்ன பண்ணுறாராம், எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ எளியவனையோ, அப்போ அவன் ஏற்கனவே அவன் எளியவன், இருந்தாலும் அவன் எப்படி காணப்படுறான்? ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்ட நிலவரத்தில் காணப்படுகிறான். அப்போ அவன் ஒரு தள்ளப்பட்ட கைவிடப்பட்ட நிலவரத்தில் காணப்படுகிற ஒரு மனுஷன் அவரிடம் என்ன பண்ணுறாருன்னா உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லும் எதை காண்பிக்கிறது? அதுதான் நமக்கு தேவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற பரலோக ராஜ்யத்தை காண்பிக்கிறது. அதான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். இந்த உலகத்தில் மனிதனுக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை, நிரந்தரமானது இல்லை. நாம் நிரந்தரமாக இங்கே வாழ்வதும் இல்லை, நிரந்தரமாக நாங்கள் இங்கே குடியிருப்பதும் இல்லை. ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம இந்த பூமியில் இருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட காலம் நமக்கு இந்த பூமியில் நியமிக்கப்பட்ட காலம் முடியும் போது நாம் என்ன பண்ணுறோம்? இந்த பூமியை விட்டு கடந்து போகிறோம். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கு தேவன் தருகிற உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லும்போது அது அவர் வைத்திருக்க ஏற்படுத்தி வைத்திருக்க நித்திய ராஜ்யத்துக்கே ஒப்பிட்டு பேசலாம். அப்போ உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்ல அந்த அடைக்கலம் மாறாது, எப்போதும் அந்த அடைக்கலம் நமக்கு இருக்கும். அந்த உயர்ந்த அடைக்கலமாக தேவாதி தேவனே நமக்கு இருந்து நம்மை ஒவ்வொரு நாள் இந்த பூமியிலும் பாதுகாக்கிறார். அதே போல் அந்த நித்திய ராஜ்யத்தில் நம்மை கூட்டியும் சேர்க்கிறார். அவர் கூட்டி சேர்ப்பதோடு மனுஷன் மட்டுமல்ல, அவன் வம்சத்தை எப்படி ஆக்குறார்? வம்சத்தை மந்தையை போல் ஆக்குகிறார். ஒரு மந்தைன்னா என்ன சொல்லுவாங்க? அந்த மந்தையில் என்ன இருக்கும்? சின்ன ஆடு இருக்கும், பெரிய ஆடு இருக்கும், குட்டிகள் இருக்கும். அதேபோல் கர்ப்பம் குட்டிகள் ஈனக்கூடிய ஆடுகளும் காணப்படும். அப்படியா ஒரு பெரிய திரள் கூட்டத்தை அது காண்பிக்கிறது. அப்போ ஒரு திரள் கூட்டத்துக்கு என்ன பண்ணுறாரு? திரள் கூட்டத்து மத்தியில் ஆண்டவர் வைப்பதாக சொல்லுகிறார். அப்போ நாம் எப்படி காணப்படுகிறோம், அந்த பூமியில் நாம் எப்படி இருந்தோம் ஒரு காலத்தில், இன்றைக்கி இந்த நாளில் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்த்து, நாம் எளியவர்களாக வாழ்ந்தோமா, நாம் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலவரத்தில் இருந்தோமா, ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் நம்ம எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார், எப்படி வைத்திருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து ஆராய்ந்து நாம் தேவனுக்குள் நம்மை காத்து கொள்ள வேண்டும். உலகத்தில் எல்லா மனிதன் அநேகர் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலவரத்தில் காணப்படுறாங்க, அநேகர் எளியவராக காணப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த உயர்ந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அந்த உயர்ந்த அடைக்கலத்தை கண்டுகொள்ள முடியவில்லை. பரலோகம் ஒன்று என்று இருக்கிறது என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. நாம் என்னைக்கா இருந்தால் ஒரு நாளைக்கு அந்த ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்கிற விருப்பத்தையும் அவர்களுக்குள் காணப்படுவதில்லை. இப்படியாக மனிதன் என்ன பண்ணுறான்? பலவித நிலவரத்தில் இந்த உலகத்தையே நோக்கி பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்டதான உலகத்தின் சிந்தையிலிருந்து மனிதனை விடுவித்து மனிதன் என்றென்றைக்கும் வாழக்கூடிய ஒரு விலையேறிய ராஜ்யத்துக்குள்ளே அந்த மனுஷனை ஆண்டவர் கொண்டு செல்லவே விரும்புகிறார். அப்போ அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க இந்த உலகத்தில் இருக்கும்போது மனிதன் என்ன செய்ய வேண்டும்? அவரை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் பெரிதான விடுதலையை பெற்றுக்கொண்டு சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நன்மைகளை பெற்று இந்த உலகத்தில் அனுபவித்து இந்த உலக பிரகாரமான நன்மையில் அவருக்குள் மகிழ்ந்து வாழ்ந்து அவன் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும்போது அங்கே நமக்கு உயர்ந்த அடைக்கலம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதனால் அந்த உயர்ந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ளவே நாம் ஒவ்வொரு நாளும் விரும்ப வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும், அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவரிடத்தில் நாம் விசுவாசமாக காணப்பட வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு அந்த உயர்ந்த அடைக்கலத்தை தருவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின நல்ல வசனங்களுக்காக சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் சோத்திரம். எளியவனையோ ஆண்டவரே, நீ சிறுமையில் நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் இன்னும் கூட அநேக ஆண்டவரே எளிமையானவர்கள் உண்டு. அவர்களெல்லாம் ஆண்டவரே அந்த சிறுமையின்றி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பரலோக ராஜ்யத்தை சொந்தமானவர்களாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த தேசத்தை சந்திங்கப்பா, ரட்சியம் ஆண்டவரே. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.